பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவமா பாக்கியம் வந்து உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நீ எதுக்காக இப்படி சைக்கோ மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நான் சைக்கோ தான், அதுக்கு என்ன இப்போ நான் சைக்கோ தான், உங்களால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து இதுக்கு மேலேயும் எழில் இங்கே வந்து இருக்க முடியாது, அமிர்தாவை நீ கூட்டிகிட்டு வாடான்னு சொல்கிறாங்க. நான் இருக்கும்போது அதுவும் நான் உயிரோடு இருக்கும்போது என்னுடைய அமிர்தாவை நீங்கள் கூப்பிட்டுருவீங்களா, கூப்பிட்டு தான் பாருங்களேன் அப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே நம்ம எழில் வந்து இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையை அவ என் பொண்டாட்டி, அவ என்னுடைய பொண்ணு, அவளை என்கிட்ட கொடுத்துருன்றாங்க. எழில் ப்ளீஸ் எழில் காப்பாத்து, இந்த சைக்கோ கிட்ட இருந்து என்னை காப்பாத்து, என்னை அடிச்சுட்டான் எழில்னு சொன்னதோ எழிலுக்கு எங்கிருந்து தான் கோபம் வருதோ தெரியல, ரொம்பவே கோவப்பட்டு என்னுடைய அமிர்தாவை அடிக்கிறியாடான்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா வந்து எழில் வந்து கணேஷ் அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே கணேஷோட அப்பா அம்மா வராங்க. தயவு செஞ்சு என் பையன் பண்ணது தப்பு தான், அதுக்காக அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுமா, அவனை விட்டுடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா உங்களை நம்பி தண்டனை கூட்டிட்டு வந்தேன், அதுக்காக நீங்க இப்படி பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க பாக்கியா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.